வேதாகம வினா விடை. யாத்திராகமம் 3ஆம் அதிகாரம். யாத்திராகமம் 3ஆம் அதிகாரம் ஒரு மேற்பார்வை. மோசேயும் எரிகிற முட்செடியும். தேவன் மோசேயை அழைக்கிறார். மோசேயின் கவலைகள் மற்றும் தேவனின் உறுதிப்பாடு. மோசேக்கு கொடுக்கப்பட்ட வேலை. தன் மாமனாகிய எத்திரோவின் ஆடுகளை மேய்த்து வந்த மோசே எரியும் முட்செடியை கண்டது எங்கே? பாலைவனத்தில், சீனாய் மலையில், நைல் நதிக்கு அருகில், மீதியானில். சரியான விடை மீதியானில். முட்செடி அக்கினியால் ஜுவாலித்து எரிந்தும் அது வெந்து போகாமல் இருந்தது ஏன்? ஏனெனில் அது உலோகத்தால் ஆனது. ஏனெனில் இது ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட நிகழ்வு. ஏனெனில் இது ஈரமாக இருந்தது. ஏனெனில் அது உண்மையில் எரியவில்லை. சரியான விடை இது ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட நிகழ்வு. எரியும் முட்செடியை நெருங்கிய மோசேயை தேவன் என்ன செய்யும்படி சொன்னார்? அவனது பாதரட்சையை கழற்றி போட, கைத்தட்ட, ஒரு பாடலை பாட, குனிந்து வணங்க. சரியான விடை அவனது பாதரட்சையை கழற்றி போட.
ஒரு குறிப்பு, theophany என்றால் என்ன? கடவுள் காட்சி. கடவுள் தம்முடைய மக்களுக்காக இயற்கைக்கு அப்பாற்பட்ட நிகழ்வை கொண்டு காட்சியளிப்பது. இங்கும் எரியும் முட்செடி வாயிலாக தேவனும் அப்படியே மோசேக்கு காட்சியளித்தார். இந்த அக்கினி நம்முடைய இருதயத்தில் இருக்க வேண்டிய பரிசுத்தம், அன்பு மற்றும் மன தெளிவை குறிக்கிறது.
Egypt இல் இஸ்ரவேலர்களின் உபத்திரவத்தை பற்றி தேவன் மோசேயிடம் என்ன சொன்னார்? அவர்களின் உபத்திரவத்தை அவர் குறிப்பிடவில்லை. அவர்கள் அதற்கு தகுதியானவர்கள் என்று அவர் கூறினார். என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்டேன். அவர்கள் கலகம் செய்திருக்க வேண்டும் என்றார். சரியான விடை என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்டேன். இஸ்ரவேலர்களை Egypt இலிருந்து விடுவிப்பது யார் என்று தேவன் சொன்னார்? ஆரோன், மோசே, யோசுவா, தேவன் தாமே. சரியான விடை மோசே. தன்னை பார்வோனிடம் அனுப்புவதாக மோசேயிடம் கூறிய போது மோசே தேவனிடம் என்ன கேட்டார்? எவ்வளவு காலம் நான் போயிருப்பேன்? நான் என்ன அணிய வேண்டும்? யார் அனுப்பினார் என்று நான் கூறுவேன்? நான் எம்மாத்திரம்? சரியான விடை நான் எம்மாத்திரம். மோசே தன்னை யார் அனுப்பினது என்று கேட்பவர்களுக்கு என்ன பதில் சொல்ல சொன்னார்? நான் என் பேரிலேயே வருகிறேன், முற்பிதாக்களின் தேவன் அனுப்பினார், இருக்கிறேன் என்பவர் அனுப்பினார், கர்த்தருடைய தூதன் அனுப்பினார். சரியான விடை இருக்கிறேன் என்பவர் அனுப்பினார்.
தேவன் மோசேயை அனுப்பியதை இஸ்ரவேலர்களுக்கு காட்ட என்ன அடையாளத்தை கொடுத்தார்? தண்ணீரை ரத்தமாக மாற்றுதல், தன் கோலை சர்ப்பமாக மாற்றுவது, நோய்வாய்ப்பட்டவர்களை குணப்படுத்துதல். இல்லை, அவர் மோசேயை அடையாளமின்றி அனுப்பினார். சரியான விடை தன் கோலை சர்ப்பமாக மாற்றுவது. இஸ்ரவேலரை போக அனுமதிக்கும்படி மோசே பார்வோனிடம் கேட்டதன் விளைவு என்னவாக இருக்கும் என்று தேவன் சொன்னார். பார்வோன் உடனடியாக ஒப்புக்கொள்வான். பார்வோன் மறுப்பான், ஆனால் பின்னர் மனம் திரும்புவான். பார்வோன் மறுத்து சிலரை மட்டும் போக அனுமதிப்பான். பார்வோன் மறுப்பான், ஆனால் தேவன் செய்யும் சகலவித அற்புதங்களையும் கண்டு போக விடுவான். சரியான விடை பார்வோன் மறுப்பான், ஆனால் தேவன் செய்யும் சகலவித அற்புதங்களையும் கண்டு போக விடுவான். இஸ்ரவேலர்களை வெளியே கொண்டு வர Egypt க்கு என்ன செய்வேன் என்று தேவன் சொன்னார். நிலத்தை வெள்ளத்தில் மூழ்கடிப்பேன், வாதைகளை அனுப்புவேன், ஒரு இராணுவத்தை அனுப்புவேன், நெருப்பை அனுப்புவேன். சரியான விடை வாதைகளை அனுப்புவேன். தேவன் மோசேயை அழைத்த போது மோசே எவ்வாறு பதிலளித்தார்? உற்சாகமாகவும் செல்ல ஆர்வமாகவும் இருந்தார், தயக்கமாகவும் உறுதியற்றும் இருந்தார், முற்றிலும் மறுத்தார், பரிசீலிக்க கூடுதல் அவகாசம் கேட்டார். சரியான விடை தயக்கமாகவும் உறுதியற்றும் இருந்தார். மோசேயுடன் யார் இருப்பதாக தேவன் வாக்குறுதி அளித்தார்? அவரது வழிகாட்டி, அவரது நண்பர், அவரது வல்லமை தேவனே இருப்பதாக. சரியான விடை தேவனே இருப்பதாக. நானே உன்னோடு இருப்பேன் என்று சொன்னார்.
இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளும் பாடம், தேவனுடைய அழைப்பு எதிர்பாராததாகவோ பயமுறுத்துவதாகவோ இருந்தாலும் அதை முக்கியப்படுத்தணும். எதற்காக அழைத்தாரோ அதில் விசுவாசத்தோடு கால் எடுத்து வைக்க வேண்டும். அவருடைய வழிகாட்டுதலை நம்ப வேண்டும். அப்போது அவருடைய நோக்கத்தை நிறைவேற்றலாம்.
இத்துடன் யாத்திராகமம் 3ஆம் அதிகாரம் வினாவிடை நிறைவு பெறுகிறது.